வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம மகாபாரத கதையோட நாலாவது தலைப்போட தொடர்ச்சியை பார்க்கலாம் மக்களே. நம்ம கடைசியாக பார்த்த கதையோட கொஞ்சம் சின்ன ஒரு குறிப்பு மாதிரி சொல்லிட்டு அதுலேருந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். நாலாவது தலைப்பில் நேற்று பார்த்த கதையோட தொடர்ச்சி. மன்னன் வந்து துஷ்யந்தன் காட்டுக்குள்ளே கிளம்புறாரு.
மன்னர்
காட்டுக்குள்ளே வந்து அவங்க கூட வந்திருக்க போர் வீரருக்கெலாம் வந்து உணவளிக்கணும்னு சொல்லி ஒரு மானை வந்து வேட்டையாடலான்னு போகிறாரு.
the forest.
அந்த மானை வந்து வேட்டையாடும் போது மான் மேலே அம்பு எய்தும் போது அந்த அம்பு வந்து மான் மேலே படுது. மான் மேலே பட்டுதான் மான் வந்து காயத்தோட சகுந்தலை கிட்ட போய் தஞ்சம் அடையுது. தஞ்சம் அடைஞ்ச அந்த மானை வந்து சகுந்தலை வந்து அவளோட வளர்ப்பு மானாக வளர்த்துட்டு வரனால அதை வந்து ரொம்ப காயத்தோடு இருக்கனால கவனித்து அதுக்கு வந்து சிகிச்சை செய்கிறாங்க.
வருகிறார்.
இதை பார்த்த துஷ்யந்தன் வந்து சகுந்தலை மீது வந்து காதல் கொள்றாரு. காதல் கொண்டு அங்கேயே வந்து சில காலம் வந்து தங்குறாரு. கண்வ முனிவரோட அனுமதியோட சகுந்தலைக்கும் துஷ்யந்தனுக்கும் திருமணம் வந்து செய்து கொள்கிறாங்க ரெண்டு பேரும். காட்டில் வந்து எல்லையில் வந்து தங்களோட அரசனுக்கு படை வீரர்கள்லாம் வந்து காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு துஷ்யந்தன். அங்கேருந்து நான் வந்து விடை பெறணும், ஏன்னா வந்து காட்டில் என்னோட வீரர்கள்லாம் வந்து எனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் என்னோட தேசத்துக்கு போயிட்டு அங்கே என்னோட தேசத்தோட சூழ்நிலையெல்லாம் சரி செஞ்சுட்டு நான் திரும்பி வரேன் அப்படின்னு சொல்லி சகுந்தலை கீழே வாக்குறுதி கொடுக்குறாரு.
மன்னர் காட்டிலிருந்து வெளியேறுகிறார். போகிறார்.
அவங்களோட திருமணத்துக்கு ஞாபகமாக அவர் வந்து அரச முத்திரை பதிஞ்ச ஒரு மோதிரத்தை வந்து சகுந்தலையோட விரலில் வந்து அணிவிக்கிறாரு. இயற்கையாகவே அது வந்து சரியாகவே பொருந்தலை, இருந்தாலும் உனக்காக நான் மீண்டும் வருவேன், நீ வந்து இந்த மோதிரத்தை பத்திரமா பத்திரமா வந்து என்னோட ஞாபகார்த்தமாக வந்து வைத்துக்கோ அப்படின்னு சொல்லி உறுதி அளிச்சுட்டு அங்கேருந்து விடை பெறுகிறார் வந்து துஷ்யந்தன்.
காட்டிலிருந்து வருகிறார்.
காட்டுக்குள்ளே வாழ்ந்துட்டுருக்க சகுந்தலா வந்து ஒரே நாளில் வந்து அரசி ஆகிற மாதிரி மாறிடுற மாதிரி ஒரு மகாராணியாக இருக்கா மாதிரி, நான் துஷ்யந்தன் வந்து ஒரு அரசன்றனால அவரை நம்ம திருமணம் செஞ்சிட்டனால நம்ம வந்து ஒரு மகாராணி ஒரு கோலத்தில் வந்து கனவுல வந்து மூழ்கிடுறாங்க சகுந்தலை. அந்த கனவு உலகத்தில் மூழ்கி இருக்கும்போது கண்வர் வந்து ஆசிரமத்துக்கு வந்து இயல்பாகவே வந்து கண்வ முனிவர் வந்து ரொம்ப கோபக்காரர்.
ராஜா
துர்வாச முனிவர் வந்து ஒரு நாள் வந்து வராரு கண்வ முனிவரோட ஆசிரத்துக்கு.
the king.
ஆசிரமத்தில் அவர் வந்து வரும்போது அவரோட கண்களில் வந்து முதல்ல பட்டது வந்து சகுந்தலையை தான் வந்து பார்க்குறாரு.
My sweet child.
சகுந்தலையை பார்த்து பேசுகிறாரு. கண்கள்லாம் திறந்திருந்தாலும் காட்சி எதுவுமே தெரியாத ஒரு கனவு உலகத்தில் இந்த சகுந்தலையை தன்னோட முன்ன வந்து முனிவர் வந்து நிற்பதும் பேசுவதும் கவனத்திலேயே இல்லை அவங்களுக்கு. தனக்கு அவமரியாதை நடந்து விட்டதாக வந்து எண்ணிய துர்வாசர் வந்து, நீ இப்போது நீ யாரை வந்து நீ நினைத்து கொண்டு இருக்கிறாயோ அவர் உன் நினைவே இல்லாமல் முழுவதாக முழுவதுமாகவே உன்னை மறந்து விடுவார் அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுறாரு. திடுமென சுயநினைவுக்கு திரும்பிய சகுந்தலை அப்படியே வந்து நடக்கக்கூடாது, நீங்கள் ஏன் இப்படி செய்தீங்க அப்படின்னு சொல்லி கதறாங்க. ஆசிரமத்தில் இருந்தவங்க எல்லாமே வந்து துர்வாசரிடம் வந்து துஷ்யந்தனுக்கும் சகுந்தலைக்கும் நடந்த திருமணத்தை வந்து எடுத்து சொல்கிறாங்க. தன் கணவனை வந்து தன்னை வந்து அழைத்து செல்ல வருவான்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருக்காங்க சகுந்தலை ரொம்ப காலமாக, மன்னிச்சிடுங்க, உங்கள் கையில் வந்து மன்னிப்பு கோரி நாங்கள்லாம் வேண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி துர்வாசருக்கு எல்லாமே கூட இருக்கவங்க எல்லாருமே வந்து சொல்கிறாங்க ஆசிரமத்தில். துர்வாசருக்கு அதனால் தேவையான பணிவிடைகள் எல்லாம் வந்து சகுந்தலை வந்து கவனிச்சிக்கிறாங்க. அவள் வந்து பகல் கனவு வந்து காண்கிறா, நீங்கள் தான் கொஞ்சம் மன்னிச்சு ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி துர்வாசர் கையில் இந்த ஆசிரமத்தில் வேலை செய்கிறவங்க எல்லாமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து துர்வாசருக்கு வந்து பணிவிடை செய்கிறத பார்த்துட்டு துர்வாசர் வந்து மனம் குளிர்றாரு. மனம் குளிர்ஞ்சு இதை வந்து கொஞ்ச காலத்தில் வந்து நான் சரி செஞ்சேனேன், இப்போ வந்து துஷ்யந்தை வந்து உன்னை வந்து மறந்துட்டான், ஆனால் உன்னை வந்து நினைவுபடுத்தும் விதமாக ஒரு பொருளை மட்டும் பார்த்தா மீண்டும் வந்து உன் நினைவு வந்து துஷ்யந்தனுக்கு திரும்பி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. துர்வாசர் வந்து சகுந்தலை கையில் சொல்கிறாரு. பரதனின் பிறப்பு. பரதன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சகுந்தலைக்கு பிறந்த குழந்த, சகுந்தலைக்கும் துஷ்யந்தனுக்கும் பிறந்த குழந்த.
மன்னர் காட்டிலிருந்து வெளியேறுகிறார். வெளியே போகிறார்.
சகுந்தலை வந்து காத்திருந்து காத்திருந்து Dushyanthan வந்து வரவே இல்லை.
So happy to find. May you be happy. Be blessed.
சகுந்தலைக்கு ஒரு ஆண் குழந்தை ஒன்று பிறக்குது. அந்த குழந்தையோட பேர் தான் பரதன் சொல்லி பெயர் சூட்டி வளர்க்க துவங்குறாங்க. பரதம் என்ற பெயரில் தான் வந்து நம்மளுக்கு பாரதம் அப்படின்னு சொல்கிற நம்மளோட தேசத்தோட பெயரும் வந்து இடம் பெரு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அரசர் காட்டுக்குள் வருகிறார்.
பாரத நாடு என எல்லா திசைகளிலும் புகழ் பரவ பல குணநலங்களும் நிறைந்தவராக பேரரசராக திகழ்ந்த பரதர் ஒரு முன்னுதாரணமாக மனிதனாக இருந்தார் அந்த காலத்தில். பரதனோட குழந்தை பருவம் அவரோட தாயுடன் காட்டில் கொஞ்ச நாள் கழிந்தது. ஒரு நாள் வந்து கண்வ முனிவர் வந்து சகுந்தலை அழைத்து, நீ நேரே சென்று துஷ்யந்தனை பார்த்து நீ அவரது மனைவி என்பதை நினைவுபடுத்து, உங்கள் இருவரோட குழந்தையா பரதன் வந்து பிறந்திருப்பதையும் தெரிவி.
மன்னர் வருகிறார்.
அரசனின் மகனான பரதன் தன் தந்தையின் அறிமுகம் இல்லாமல் காட்டில் தனியாக வளர்ந்துருக்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ராஜா
சகுந்தலை வந்து தன் மகனை வந்து அழைத்து கொண்டு அரண்மனைக்கு கிளம்பினா.
வழியில் வந்து அவர்கள் ஒரு நதியை கடந்து செல்ல வேண்டி இருந்தது. சகுந்தலை வந்து இன்னமும் வந்து காதல் கனவிலே வந்து மூழ்கி இருந்தாள். படகில் நதியை கடக்கும்பொழுது நதி நீரில் கையை நனைத்து பார்க்க கை நீட்டுகிறாள்.
அரசர்
சற்று அளவில் பெரிதாக இருந்த மோதிரம் விரலிலிருந்து நழுவி நதியில் விழுந்து விடுகிறது. மோதிரம் வந்து ந நழுவிய நழுவியது கூட தெரியாமல் கனவுலகிலேயே பயணம் செய்து அரண்மனைக்கு அடைகிறாள் சகுந்தலை. மன்னனிடம் பேசும் முறையையோ அரண்மனையின் நடைமுறையோ பற்றி எதுவுமே அறியாதவளாக இருந்தாள் சகுந்தலை. துஷ்யந்தன் வந்து அரசவையில் அமர்ந்து யாரம்மா நீ என வினவுகிறார். நல்லது, என்னையே தெரியவில்லையா? நான் தான் உங்கள் மனைவி சகுந்தலை, இது உங்கள் பிள்ளை என்கிறாள். துஷ்யந்தனுக்கு தான் நினைவு மறந்துவிட்டதே, என்ன தைரியம் உனக்கு, இப்படியெல்லாம் பேசுவதற்கு நீ யார் என்று கோபம் கொள்கிறான்.
காட்டிலிருந்து ராஜா The king forest.
Sakunthalai அரண்மனையை விட்டு வெளியேற்றப்படுகிறாள்.
Finally,
என்ன நடந்தது என்பதே புரிய புரியவில்லை சகுந்தலைக்கு.
my sweet child.
என் மீது அத்தனை அன்பாக இருந்தாரே, என் நினைவே இல்லாமல் பேசுகிறாரே அப்படின்னு சொல்லி ஒரு தவிப்போட வந்து திரும்பி செல்றாங்க. சமுதாய அமைப்புடனான முதல் சந்திப்பே சகுந்தலைக்கு இப்படி மு முடிய ஆசிரமத்துக்கு வந்து பின்னால் வந்து அவங்க அடர்ந்த ஒரு காட்டுக்குள்ளே தன்னோட பிள்ளையை கூப்பிட்டுட்டு போய் வசிக்க துவங்குறாங்க சகுந்தலை.
அரசர் வருகிறார்.
ஏன்னா முதல் சந்திப்பிலே வந்து அரசர் வந்து நம்மளை யாருன்னு தெரியலன்னு சொல்லி வெளியே அனுப்பிட்டாரு அப்படின்னு. பரதன் வந்து வனவிலங்குகளுக்கூடயே வந்து வளர்றான். வலிமையானவனாகவும் வீரம் தீரமும் மிக்கவனாகவும் அதே சமயம் அந்த பூமியோட அங்கமாகவும் இருக்கிறான். இதற்கிடையில் வந்து சகுந்தலை வந்து தவற விட்ட அந்த மோதிரத்தை வந்து துஷ்யந்தனிடம் வந்து சேர்கிறது. சகுந்தலை வந்து மோதிரத்தை தவற விட்டாங்க. அந்த மோதிரம் வந்து துஷ்யந்திடம் வந்து ஒரு நாள் வந்து சேருது.
மன்னர் காட்டிலிருந்து விட்டு வெளியே
மீண்டும் அதே வனப்பகுதிக்கு வந்து வேட்டையாட வரும் துஷ்யந்தன் வந்து பரதனை வந்து பார்க்குறாரு.
We are so happy.
முழு வளர்ச்சி அடைந்த சிங்கத்துடன் வந்து விளையாடுவது, வளர்ந்த யானை மீது சவாரி செய்வதுமா இருந்த பரதனை பார்த்து, யார் நீ, அதிசய மனிதனாக இருக்கிறாயே, கடவுளா, வேறு எங்கிருந்தாவது வருகிறாயா என கேள்வி மழை பொழிந்தான்.
அரசர் வருகிறார்.
இல்லை, நான் பரதன், மன்னர் துஷ்யந்தனின் பிள்ளை என்கிறான் பரதன். நானே துஷ்யந்தன், உன்னை எப்படி நான் தெரியாமல் இருக்கிறேன் என்கிற துஷ்யந்தனுக்கு அங்கே வரும் கண்வ முனிவர் நடந்ததை முழுவதுமாக சொல்கிறார். இறுதியாக சகுந்தலையையும் பரதனையும் தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்து செல்கிறார் துஷ்யந்தன். இன்னைக்கு நாலாவது தலைப்பு முடிஞ்சிருச்சு நண்பர்களே. நாளைக்கு ஐந்தாவது தலைப்பு பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே. நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை தெரிவிங்க மக்களே.
காட்டிலிருந்து வெளியேறுகிறார்.
அனைவருக்கும் நன்றி மக்களே.
விட்டு வெளியே போகிறார். The king leaves the forest.
We are so happy to finally meet you. May you be happy, healthy, and blessed in this world, my